DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் வயிற்று வலி பற்றிய சில கருத்துக்களை இங்கே தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் வயிற்று வலி இருக்கும், அல்லது நம்ம உடம்புல வேற எங்கேயாவது பிரச்சனை இருந்தாலும் அது வயிற்று வலியின் மூலமாக நமக்கு அறிகுறிகளை உணர்த்தும். சரி, எந்தெந்த இடத்துல வலி இருந்தால் அது எந்த நோயாக இருக்கலாம் என்றது பற்றிய சில கருத்துக்களை பார்க்கலாம். பொதுவாகவே வயிற்று பகுதி அப்படின்னா நமக்கு மார்பெலும்புக்கு கீழேயும் இடுப்பெலும்புக்கு மேலே உள்ள மொத்த பகுதியும் வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதியை மூன்றாக பிரிக்கலாம். மேல் வயிறு, நடுவயிறு, கீழ் வயிறு. சரி, மேல் வயிறில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அதை இன்னும் நம்ம கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தோம்னா, மேல் வயிறுடைய வலது பக்கம், அதாவது விலா எலும்புக்கு கீழே வலி இருக்குது, அல்லது அங்கே ஒரு அழுத்தம் இருக்குது, ஒரு டல் ஏக்கிங் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். எப்பொழுதும் ஒரு வலி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நாற்பது வயசை தாண்டி இருக்குது அப்படின்னு சொன்னாலே, அல்லது ஆண்கள் வந்து ஒரு ஆல்கஹால் எடுக்கிறவங்களாக இருந்தால் அந்த இடத்துல கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா நம்ம மார்பெலும்புக்கு கீழே தான் நம்ம வலது பக்கம் கல்லீரல் இருக்கிறது. அப்போ கல்லீரல் சார்ந்த பிரச்சனையாகவோ அல்லது பித்தப்பை சார்ந்த பிரச்சனையாகவோ அல்லது கணையம் சார்ந்த பிரச்சனையாகவோ இருந்தால் அந்த இடத்துல ஒரு டல் ஏக்கிங் பெயின்லேருந்து மிக அதிகமான வலி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த வலி பின்பக்கம் வரை பரவும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்வாங்க, ஒரு ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனான பெண்ணுக்கு திடீரென்று மார்பெலும்புக்கு வலது மார்பெலும்புக்கு கீழேயும் பின்பக்கம் கடுமையான வலியாக இருந்தால் அது பித்தப்பை கற்களாக கூட இருக்கலாம். சரி, இரண்டாவதாக மேல் வயிற்றின் நடுப்பகுதி. இது எல்லாருக்குமே ஏற்படுறது தான். எப்பொழுதுமே ஒரு வலி இருக்கும், எரிச்சல் இருக்கும். ஒரு சிலருக்கு மேல் நோக்கி எரிச்சல் இருக்கும். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய அமிலத்தன்மை சார்ந்ததாக இருக்கலாம். இதே மாதிரி நம்மளுடைய இடது பக்கம் வலி இருக்குன்னா இடது பக்கம் தான் நம்மளுடைய வயிற்று பகுதி இருக்குது. அப்போ இடது பக்கம் வலி, எரிச்சல் அப்படியே அது இடது இடது மார்பெலும்புக்கு பரவி இருந்தால் அது நம்ம வயிற்றில் ஏதேனும் புண்களாக இருக்கலாம். சில சமயங்களில் இருதயம் சார்ந்த நோய்களும் அந்த இருதயத்திலிருந்து கீழ் நோக்கி வலி பரவுவதும் உண்டு. அப்போ தக்க சமயத்தில் நம்ம மருத்துவரை பார்த்து அது எந்த வகையான வலி, ரெஃபர்டு பெயினா அல்லது ஒரிஜினல் சைட் ஆஃப் பெயினா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது மேல் வயிறு சார்ந்தது. அடுத்ததாக நடுவயிறு. நடுவயிறுடைய வலது பக்கம், இடது பக்கம், நடுப்பக்கம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். நடுவயிறுடைய வலது பக்கம் வலி இருந்தால் அது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது நடுவயிறின் நடுப்பக்கம் வலியாக இருந்தால் சிறுகுடல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். இடது பக்கமாக இருந்தால் நடுவயிறின் அது இடது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி நம்ம நுணுக்கமாக தெரிந்து கொண்டால் நம்ம சரியாக மருத்துவர்கிட்ட நம்ம அணுக முடியும். மூன்றாவதாக பார்த்தோம்னா அடிவயிற்று பகுதி. இந்த அடிவயிற்று பகுதியும் நம்ம வலது, நடுப்பகுதி, இடது பகுதி அப்படிங்கிறத நம்ம பிரிச்சுக்கலாம்.
அடிவயிற்று பகுதியின் வலது பக்கத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நம்மளுடைய குடல் வால், அதாவது அப்பண்டிக்ஸ் இருக்கிற பகுதி. சின்ன பசங்களுக்கோ அல்லது நடுவயது சார்ந்தவங்களுக்கோ திடீரென்று அடிவயிற்றில் வலி இருக்கும். அப்போ அடிவயிற்றில் வலி இருக்கும்போது அது கடுமையான வலியாக இருந்தால் அது அப்பண்டிக்ஸ் சார்ந்ததாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம மருத்துவர்கிட்ட சென்று பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் தொப்புளுக்கு கீழே வலி இருக்குன்னா பெண்களுக்கு கருப்பை அப்புறம் சினைப்பை ஃபெலோப்பியன் டியூப் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். ஆண்களுக்கு நம்மளுடைய ப்ராஸ்டேட் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது சிறுநீர்ப்பை சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி இந்த சிறுநீர்ப்பை, ப்ராஸ்டேட், யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனையாக இருந்தால் அந்த தொப்புளுக்கு கீழே ஒரு கடுமையான வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கடுத்தபடியாக அடிவயிற்றின் இடது பக்கமாக இருந்தால் பெருங்குடல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு அங்கங்களாக நம்ம புரிந்து கொண்டால் எந்த இடத்தில் வலிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வலி ஏற்படும் பொழுது மருத்துவர்கிட்ட நம்ம போய் சரியாக சொல்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வயிற்றில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு வாந்தி அது ஒரு முதல் சிம்டம்ஸாக இருக்கும். எப்படின்னா நம்ம ஜாண்டிஸ்லேயும் வாந்தி இருக்கும், சிறுநீரக கற்கள்லேயும் வாந்தி இருக்கும், ஏன் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வலி ஏற்படும் பொழுதும் வாந்தி இருக்கும். அப்போ அந்த வாந்தி எந்த காரணத்தினால் ஏற்படுகின்றதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த வலியை நம்ம அணுகிறதுக்கு முன்னால் இன்டென்சிட்டி ஆஃப் the pain, வலியோடைய தீவிரத்தன்மை, அதோடைய அளவு, பரவும் விதம், எந்த சமயத்தில் அதிகரிக்குது, எந்த சமயத்தில் குறைகிறது அப்படிங்கிறத நம்ம மருத்துவர்கிட்ட தெளிவாக சொன்னால் அவங்களுக்கு இன்ன நோய் தான் அப்படிங்கிறத எளிதில் கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கு நமக்கு யூஎஸ்ஜி போன்ற ஸ்கேன் எல்லாம் நமக்கு இருந்தாலும் ஒரு நோயாளி அந்த வலியின் தன்மையை சரியாக சொல்லும் பொழுது அது சரியான மருத்துவ முறைக்கும் சிகிச்சைக்கும் நமக்கு வாய்ப்பாக இருக்கும். சரி நேயர்களே, இன்றைக்கு வயிறு வலி சார்ந்த சில குறிப்புகளையும் அறிகுறிகளை எப்படி அறிவது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.